இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் இன்றைக்கி நடக்கக்கூடிய தேரை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது அந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேரோட்டம் நடக்குதுங்க. ரொம்பவுமே சிறப்பாக வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த கோவில் இருக்கக்கூடிய தேருக்கு வந்து ஒரு சிறந்த வரலாறு ஒன்று இருக்குதுங்க. என்ன வரலாறுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிவபெருமானுக்கு வந்து பிரம்மஹஸ்தி தோஷம் ஏற்படுதுங்க. அவர் இந்த அங்காளம்மன் கோயிலுக்கு வந்து தான் அந்த சாபத்துலேருந்து நீங்கினாருங்க. அந்த சாபத்தை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்வதி தேவி தான் வந்து அவருக்கு வந்து நீக்கி அருள்னாங்க. அவருக்கு அப்படி வந்து அந்த சாபத்தை நீக்கக்குள்ள ஆக்ரோஷமான ஒரு ரூபத்தை வந்து எடுக்கிறாங்க. அதாவது அங்காளம்மனா வந்து மாறுறாங்க பார்வதி தேவி. அப்போ வந்து ரொம்பவுமே வந்து கோபம் கொண்டு இருக்கிறாங்கங்க. அந்த கோபத்தால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிரளயத்தை நோக்கி போகுதுங்க. அதனால் பயந்து வந்து தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் வந்து மகாவிஷ்ணு கிட்ட வந்து முறையிடுறாங்க. அப்போ வந்து மகாவிஷ்ணு என்ன சொல்றாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அம்மனை வந்து நீங்கள் தேரில் ஏற்றி வலம் வரணும் அப்படின்னு வந்து சொல்றாருங்க. அப்போ அதனால் உருவாக்கப்பட்டதாங்க தேர். என்ன தேர்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த தேரில் வந்து கலசமாக வந்து மகாவிஷ்ணு வந்து இருக்கிறாருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 4 வேதங்களும் வந்து 4 சக்கரங்களாக இருக்குதுங்க. ஆகாயம் வந்து தேருடைய திரைச்சீலையாக இருக்குதுங்க. மற்ற முனிவர்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மட்டப்பலகை, தேரோட்டத்துக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து இருக்கிறாங்கங்க. எல்லாருமே ரெடி பண்ணிட்டு அம்மனுடைய எதிர்க்கு வந்து அந்த தேரை வந்து நிறுத்துறாங்க. அந்த அங்காளம்மன் அந்த தேரில் ஏறி சந்தோஷமாக வந்து உட்காடுறாங்கங்க. மற்ற முனிவர்களும் ரிஷிகளும் அந்த தேரை வந்து இழுத்துக்கிட்டு வலம் வராங்கங்க. அப்போ அம்மனுடைய வந்து கோபம் குறையுது. அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அங்காளம்மனா வந்து வீட்டு இருக்கிறாங்கங்க. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேர் வந்து வருஷம் வருஷம் புதுசாக வந்து செய்யப்படுதுங்க. ஏன்னா அந்த தேவர்களும் ரிஷிகளும் அந்த தேரோட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் மறைந்து விடுவதான்றது ஐதீகம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்கங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேரோட்டம் முடிஞ்ச உடனே அந்த தேர் வந்து கலைக்கப்படுதுங்க. கலைக்கப்பட்டுட்டு அது அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல எடுத்து வச்சிடுறாங்க அங்கே பத்திரமா. இதுதாங்க இந்த தேரோட்டத்துக்கான ஒரு முழு வரலாறுங்க.